Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உலகின் பாரம்பரிய சின்னம், தமிழர்களின் திறமையின் உச்சம், பிரம்மாண்டத்தின் வெற்றி, தமிழ் கட்டடக்கலையின் அடையாளம், பேரரசன் ராஜராஜனின் சின்னம் என்று பல பெருமைக்குரிய அடையாளங்களை கொண்டது தஞ்சை பெருவுடையார் கோயில். இப்படியான பெரும் புகழ் கொண்ட பெரிய கோவிலை பற்றி நாம் அறிந்த அறியாத முழு வரலாறையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்பட வேண்டிய இந்த கோவில் ஐநாவின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கும் யுனெஸ்கோவின் அரிய கலை சின்னங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட கலைப்படைப்பு மனிதன் எவ்வளவு மகத்தானவன் என்பதை மானுடத்திற்கு பறைசாற்றி கொண்டிருக்கும் அழகின் பேரழகு. ஏன் இவ்வளவு வர்ணிக்கிறேன் என்று யோசிக்கிறீர்களா? கண்ணெட்டிய தூரம் வரை மலைகளோ குன்றுகளோ இல்லாத பெரும் சமவெளியே தஞ்சை. ஆனால் பெரும் கற்களால் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பெரும் கற்களை எங்கிருந்து எப்படி கொண்டு வந்தார்கள் என்பது நம் மனதில் எழும் முதல் கேள்வி. சிறிய சக்கரம் மாட்டிய பெட்டியை இழுத்து வருவதற்குள் நாம் படும் பாடு பெரும்பாடு. இது எப்படி சாத்தியமானது? கற்பனை செய்யாமல் கற்கள் கொண்டு வந்து சேர்த்ததற்கான ஆய்வுகளை தேடினால் சில தரவுகள் கிடைக்கிறது. திருச்சிக்கு அருகே மாமலை இருந்ததாகவும் அந்த மலையை முற்றிலும் அறுத்து எடுத்து யானைகள் மூலம் கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திருக்கோவிலூர் என்ற ஊருக்கு அருகில் இருந்தும் கொண்டு வரப்பட்டதாகவும் சில ஆய்வுகள் சொல்கிறது. மனிதர்கள் நினைத்தால் மாமலையும் கடுகுதான். கோவிலுக்குள் சென்றவுடன் உடல் சிலிர்க்கிறது. படைப்பின் பிரம்மாண்டத்தில் பொன் நகைகளில் செய்வதைப் போன்று கல்லில் நுட்பமான அழகிய வேலைப்பாடுகளை செதுக்கி வடித்திருக்கிறார்கள் நம் சிற்பிகள். உலகில் எத்தனையோ ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளது. அதில் தஞ்சை பெரிய கோவில் குறித்த ஆய்வுகளே அதிகம். அயல் நாட்டவர்களுக்கு தஞ்சை பெரிய கோவில் மாபெரும் வியப்பாகத்தான் அமைந்து போனது. இந்த கோவிலை கட்டி முடிக்க எத்தனை ஆண்டுகள் தேவைப்பட்டது என்பது இரண்டாவது கேள்வி. ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினான்கு வரையிலானது.
தஞ்சை பெரியகோவில் கிபி ஆயிரத்தி மூன்றில் தொடங்கி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு முடிந்ததாக கூறப்படுகிறது. ஆலயத்தை உற்று நோக்கினால் ஏழு ஆண்டுகளில் கட்டியிருக்க முடியுமா என்ற மூன்றாவது கேள்வி வந்து விழுகிறது. ஆனால் அதுவே உண்மையாகவும் இருக்கிறது. மாபெரும் மனித உழைப்பும் கலைஞர்களின் சிந்தனை ஆற்றலும் இணைந்து இதை சாத்தியப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கோவில் கட்டுவதற்கு எது காரணமாக இருந்தது என்ற நான்காவது கேள்விக்கு கிடைத்த பதில் காஞ்சியில் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவில். இந்த கோவில் ராஜராஜனை மிகவும் கவர்ந்தது. அதனால் அதே போல் ஒரு கோவிலை கட்ட விரும்பினார். அதுவும் யாரும் கட்டாத அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக கட்ட வேண்டும் என்று நினைத்தார். அது மட்டுமில்லாமல் அவருக்கு பிடித்த சிவனுக்காகவும் போர்களில் கிடைத்த வெற்றிகளை இறைவனுக்கு அர்ப்பணிக்கவே rajarajan ஆலயம் எழுப்பியதாக பதில் கிடைக்கிறது. இக்கோவில் சிவலிங்கத்தின் உயரம் பனிரெண்டு அடி, தமிழின் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. சிவலிங்க பீடத்தின் உயரம் பதினெட்டு அடி, தமிழின் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. கோயிலின் கோபுரத்தின் உயரம் இருநூற்றி பதினாறு அடி, தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி இருநூற்றி நாற்பத்தி ஏழு அடி, தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. இக்கோவிலில் உள்ள நந்தியின் உயரம் பனிரெண்டு அடி, நீளம் இருபது அடி. வேலைப்பாடும் கலை அழகும் தனித்துவமானது. இந்த நந்தி எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பது ஐந்தாவது கேள்வி. பெரம்பலூர் மாவட்டம் பச்சை மலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரே கல்லில் செய்யப்பட்ட நந்தி இது. இன்னொரு ஆச்சரியமான கேள்வியும் பதிலும் கோவில் கோபுரத்தின் அடித்தளம். சொன்னா நம்ப மாட்டீங்க, இவ்வளவு பிரம்மாண்டமான கோவில் கோபுரத்தின் ஆழம் பத்து அடிகள் மட்டும்தானாம். கருங்கற்களால் இரண்டு சுவர்கள் சுற்றி அமைக்கப்பட்டு கருவறையில் லிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. உள் சுவரின் அகலம் பதினோரு அடி, வெளி சுவரின் அகலம் பதிமூன்று அடி. இந்த சுவர்களில் சோழர்களின் ஓவியங்கள் வியக்கத்தக்க வகையில் வரையப்பட்டுள்ளன. இந்த இரண்டு சுவர்களுக்குமான ஆற்றலை அறிந்தால் அதிர்ந்துதான் போக வேண்டியுள்ளது. இருநூற்றி பதினாறு அடி உயரம் கொண்ட கருங்கற்களால் இழைக்கப்பட்ட விமானத்தின் ஒட்டுமொத்த சுமையையும் இந்த இரண்டு சுவர்கள்தான் தாங்கி நிற்கிறது. அடுத்தது கருவறை. கருவறை இருள் சூழ்ந்த இடம். உள்ளே எப்போதும் வெளிச்சம் பரவி நிற்க, மனிதர்கள் இல்லாத போதும் லிங்கம் வெளிச்சத்தில் இருக்க பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட விளக்கு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ராஜராஜனின் சகோதரி குந்தவை ஏற்றிய விளக்கு அது.
அதை நுந்தா விளக்கு என்கிறார்கள். நுந்துதல் என்பதற்கு தூண்டுதல் என்று பொருள். இவ்விளக்கின் சிறப்பு அமைப்பின் காரணமாக திரியை தூண்டுதல் அவசியம் இல்லாததனால் நுந்தா விளக்கு என்றும் தூண்டாமணி விளக்கும் என்றும் அழைக்கிறார்கள். தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள விமானத்தை பார்த்தால் எழும் பல கேள்விகளுக்கு பதில்கள் அனைத்தும் காவிரியின் ஆழத்தில் இருந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்களின் உழைப்பின் மேன்மையை உலகுக்கு பறைசாற்றும் உன்னத படைப்பல்லவா அது. கருவறை மிக துல்லியமான சதுரமாக நான்கு பக்கமும் சிறிதும் பிசிறின்றி கட்டப்பட்டிருக்கிறது. இதேபோல் சிவலிங்கத்தின் மையப்பகுதியில் நூல் வைத்து பிடித்து கோபுரத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றால் அது கோபுரத்தின் துல்லியமான மையத்தில் இருக்கும். மரம், இரும்பு, காரை போன்ற பொருட்களை பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க கற்களை மட்டுமே கொண்டு கட்டப்பட்டது இந்த கோவில். இவை எல்லாவற்றையும் கடந்து கோபுர விமானத்தின் உட்புறம் ஒரு டம்ளரை கவிழ்த்து வைத்திருப்பது போன்ற உள்கூடாக காட்சியளிக்கும். கற்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து நுட்பமான முறையில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் உட்புறம் உள்ள மேல் அறையில் நூற்றி எட்டு கர்ணங்கள் கொண்ட பரதநாட்டிய சிற்பங்கள் உள்ளது. கோவில் கட்ட கல் கொடுத்தவர் முதல் பொன் கொடுத்தவர்கள் வரை, அவ்வளவு ஏன் வேலை பார்த்தவர்களுக்கு மோர் கொடுத்த பாட்டி பெயர் என்று அனைவரின் பெயர்களையும் அதில் பொறித்த அந்த Chola சாம்ராஜ்யத்தின் சிங்கமே ஒரு அதிசயம்தான். இப்படி அனைவரின் உழைப்பிற்கும் அங்கீகாரம் கொடுத்த அருள்மொழிவர்மன் எதற்காக எண்பது டன் எடை கொண்ட அந்த கல்லை கோபுரத்தின் மேலே வைக்க வேண்டும்? இந்த கோவிலின் கோபுரத்தின் மேல் இருக்கும் ஒவ்வொரு கல்லும் ஒன்றன் மீது ஒன்று வைக்கப்பட்டுதான் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அது ஒட்டி வைக்கப்படவில்லை. அதனால் அதற்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த கல்லை மேலே கொண்டு வைத்துள்ளனர். சரி, எண்பது டன் எடை கொண்ட அந்த கல்லை எப்படி மேலே ஏற்றியிருப்பார்கள்? கோபுரத்தின் கீழிருந்து மேலாக ரேம்ப் போன்ற சறுக்கு ஒன்றை அமைத்து யானைகளை கொண்டு அதனை மேலே ஏற்றியிருக்கிறார்கள். கோவில் கோபுரத்தின் நிழல் கீழே விழாது என்பது கோவிலின் பிரம்மாண்டத்தை விளக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு பிழையான செய்தி. பெரும்பாலானோர் அதை உண்மை என்று நம்புகிறார்கள். காலை நேரத்தில் கோபுரத்திற்கு பின்பக்கமும் மாலை நேரத்தில் கோபுரத்தின் முன்பக்கமும் கோபுரத்தின் நிழல் தரையில் விழும்.
தமிழகத்தின் பெருமையான இந்த கோவில் முழுக்க முழுக்க மணல் மீது கட்டப்பட்டுள்ளது என்கின்றன சமீபத்திய ஆய்வுகள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த பெரிய கோவிலின் ஆயிரமாவது ஆண்டு விழாவின் போது கருவறையில் இருந்து சுமார் நூறு அடி தொலைவில் ஆழ்துளை கிணறு தோண்டப்பட்டது. மூன்று நாட்கள் தொடர்ந்து துளையிட்டதில் சுமார் மூன்று லாரி அளவுக்கு மணல் வந்தது. பின்பு தகவலறிந்த கோவில் கட்டிடக்கலை நிபுணர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்பணி நிறுத்தப்பட்டது. கோவில் கட்டிடக் கலைஞரும் ஆய்வாளருமான பெருந்தச்சன் தென்னன் மெய்மன் கூறிய கருத்து முக்கியமானது. பெரிய கோவில் வடிவமைப்பையும் தரைப்பகுதியையும் ஆய்வு செய்ததில் கோவிலின் அஸ்திவாரம் மரபு வழி கட்டுமானமான ஆற்று மணல் படுகையை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கலாம். அதாவது தரையின் மேற்பகுதியில் இருக்கும் கல்லால் ஆன கோவில் கட்டுமானத்தை விட இரு மடங்கு சுமை கீழே இருக்க வேண்டும். அதன்படி இயற்கையாக அங்கிருந்த சுக்கான் பாறையை தொட்டியாக வெட்டி அதில் பருமணலை நிறைத்து அதன் மீது கோயிலை கட்டியிருக்கிறார்கள். கருங்கல் தொட்டி மணல் விலகாமல் இருக்க உதவும். அதே சமயம் மணல் இயல்பாக அசைந்து கொடுக்கும் தன்மை உடையது. பூமி தகடுகளின் எதிர்பாராத அசைவுகளின் போது மணலின் அசைந்து கொடுக்கும் தன்மையால் மேற்பகுதியில் இருக்கும் கட்டுமானம் விலகாது. அதாவது பூகம்பம் வந்தாலும் கோவிலுக்கு எந்த பாதிப்பும் வராது என்கிறார்கள். கோவிலின் ஒரு கன அடி கல்லின் எடை எழுபது கிலோ. தோராயமாக கோயிலின் எடை ஒரு லட்சம் டன். அதனை ஒப்பிடும்போது சுமார் ஒரு கோடி கன அடி பருமணலை கல் தொட்டியில் நிரப்பியிருக்க வேண்டும். இதன் மூலம் பூமி தகடுகளின் அசைவின் போது மணல் அஸ்திவாரம் தன்னைத்தானே சமப்படுத்தி கொள்ளும். இதனை ஜீரோ செட்டில்மெண்ட் ஆஃப் ஃபவுண்டேஷன் என்பர். இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் தலையாட்டி பொம்மையின் தொழில்நுட்பத்துக்கு ஒப்பானது. அசையுமே தவிர விழாது. அசைவது கோவில் அல்ல, அஸ்திவாரம். தலையாட்டி பொம்மைகளின் பூர்வீகம் எது என்பது நமக்கு தெரியும், தஞ்சைதான். இயல்பிலேயே கருங்கல் கட்டுமானங்களுக்கு மணல் அஸ்திவாரமே பொருத்தமானது. அதனால்தான் பெரும்பாலான கடல் கட்டுமானங்களில் கருங்கற்களும் ஆற்று மணலும் இடம்பெறுகின்றன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவிலுக்குள் ஆழ்துளை கிணறு தோண்டிய போது அஸ்திவாரம் மணல் என்பதாலேயே சத்தம் வரவில்லை. அங்கு வெளியேறிய மணலில் பாறை துகள்கள் எதுவும் இல்லை. முன்னூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்கு கீழே தோண்டிய பிறகுதான் களிமண் வெளியேறியுள்ளது.
இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த மணல் thanjavur முகத்துவாரா பகுதிக்கான மணல் அல்ல. thanjavur பகுதியில் இருப்பது சமதளத்தில் ஓடும் காவிரி ஆற்று பகுதியின் குறுமணல். ஆனால் கோயிலின் அடியில் கிடைத்தது அதைவிட மூன்று மடங்கு பெரிய மணல். இது மலைகளில் பாய்ந்தோடும் காட்டாறுகளில் படியும் மணல். அதனால் இந்த மணல் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் காற்றாற்று படுகைகளில் இருந்து கொண்டு வந்திருக்கலாம் என்கிறார் பெருந்தச்சன் தென்னன் மேமன். இந்த வீடியோவில் தஞ்சை பெரிய கோயிலின் முழு வரலாறையும் அறிந்து கொண்டோம். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அரிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.